2023 இந்த ஆண்டு இன்றைய நாளோட முடிய போகுது. இந்த 2023 இயரில் எல்லாரோட வாழ்க்கையிலையும் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு வரப்போகிற ஆண்டான 2024 ஒரு நல்ல வருடமாக அமைய, எல்லாரோட வாழ்க்கையிலையும் நல்லதே நடக்க Tidings of Mirror சேனலோட வாழ்த்துக்கள். இந்த 2023ஆம் வருஷத்தில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள் மற்றும் சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கேட்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கேட்க போகிற ஒரு வெற்றிகரமான நிகழ்வு Chandrayan 3. Chandrayan 3 விண்கலம் 2023 14th July Indian Space Research Organisation இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தால் விண்ணில் ஏவப்பட்டு நிலவின் தென் துருவத்தில் தரையிறக்கப்பட்டது. இத்துடன் நிலவில் தரையிறங்கிய நான்காவது நாடாகவும் மற்றும் நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய முதல் நாடாகவும் சாதனை படைத்து உலக மத்தியில் வரலாற்று தடம் பதித்தது இந்தியா. 2023 ஏப்ரல் மாதம் மக்கள் தொகை அதிகம் கொண்ட நாடுகளின் பட்டியலில் சீனாவை பின்னுக்கு தள்ளி இந்தியா முதலிடம் பிடித்தது. இந்தியாவின் மக்கள் தொகை 142 கோடியே 86 லட்சமாக உயர்ந்துள்ளது. அடுத்த இடத்தில் 142 கோடியே 52 லட்சமாக சீனா உள்ளது. இந்த ஆண்டில் இந்தியாவில் ஜூன் மற்றும் ஜூலை மாதம் தக்காளியின் விலை உச்சம் தொட்டு 200 ரூபாய் என்ற அளவில் விற்கப்பட்டது. மகாராஷ்டிராவின் புனே மாவட்டத்தில் உள்ள ஜூனார் கிராமத்தில் விவசாயி துக்காராம் பகோஜி தன் 12 ஏக்கர் நிலத்தில் தக்காளியை விளைச்சல் செய்து கோடீஸ்வரரானார். அடுத்ததாக நமது இந்தியா சந்தித்த பரிதாபமான நிகழ்வு ஒடிசா ரயில் விபத்து. கடந்த ஜூன் 2ஆம் தேதி ஒடிசாவின் பாலசோர் மாவட்டம் பாகாநகா பஜார் பகுதியில் தண்டவாளத்தில் நின்றிருந்த சரக்கு ரயில் மீது ஷாலிமர் சென்னை கோரமண்டல் விரைவு ரயில் மோதியது. அப்போது எதிர் திசையில் வந்த பெங்களூரு ஹவுரா அதிவிரைவு ரயிலின் கடைசி பெட்டிகளும் விபத்தில் சிக்கி தடம் புரண்டன. இந்த கோர விபத்தில் 295 பேர் உயிரிழந்தனர். 1000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கடந்த 30 ஆண்டுகளில் நடைபெற்ற மூன்றாவது பெரிய ரயில் விபத்து இதுவே.
2023 இந்த வருடம் நவம்பர் மாதம் உத்தரகாண்ட் சுரங்கத்தில் வேலை செய்து கொண்டிருந்த 41 தொழிலாளர்களும் மண் சரிந்து சுரங்கத்தில் மாட்டிக்கொண்டனர். பலவிதமான மீட்பு பணிகளுக்கு பிறகு 17 நாட்களாக போராடி 41 தொழிலாளர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டது நாடெங்கும் மகிழ்ச்சி அளித்தது. நவம்பர் 2019 வரை நடைபெற்ற ODI cricket உலகக்கோப்பை போட்டியில் இந்தியாவை வீழ்த்தி ஆஸ்திரேலியா சாம்பியன் பட்டம் வென்றது. இந்தியாவில் நடைபெற்ற இந்த உலகக்கோப்பையில் இந்தியா வென்று மூன்றாவது முறையாக கோப்பையை வெல்லும் என்ற கனவுடன் இருந்த இந்திய ரசிகர்கள் அனைவருக்கும் நவம்பர் 19 மிகவும் சோகமான நாளாக அமைந்தது. G20 நாடுகளின் உறுப்பினர்கள் அடங்கிய 18வது உச்சி மாநாடு இந்தியாவில் புதுடெல்லியில் உள்ள பாரத மண்டபத்தில் செப்டம்பர் 9 மற்றும் 10, 2023 ஆகிய நாட்களில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இம்மாநாட்டிற்கு இந்தியா தலைமை தாங்கியது இந்திய மக்களிடையே மிகவும் பெருமைக்குரிய விஷயமாக கருதப்பட்டது. இதில் உறுப்பு நாடுகளான சிங்கப்பூர், ஓமன், வங்காளதேசம், அரபு எமிரேட்ஸ் உட்பட 18 நாடுகளின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தில் மத்திய அரசு மகளிருக்கான இடஒதுக்கீடு மசோதா கொண்டு வந்தது. செப்டம்பர் 2023 அமலான இந்த மசோதா பெண்களின் முன்னேற்றத்திற்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். நாடு விடுதலையாவதற்கு முன்பிருந்தே வைக்கப்பட்ட மகளிர் இட ஒதுக்கீடு கோரிக்கையானது இந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. இந்த வருட மே மாதம் 28ஆம் தேதி புதிய பாராளுமன்றம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அதில் மக்களவை சபாநாயகர் நாற்காலியின் அருகில் செங்கோல் நிறுவப்பட்டது. 64,500 சதுர மீட்டர் பரப்பளவில் முக்கோண வடிவத்தில் மேலும் பல்வேறு சிறப்பம்சங்களுடன் இந்திய பாராளுமன்றம் நிறுவப்பட்டிருக்கிறது. 2023ஆம் ஆண்டின் முதல் ஆஸ்கர் விருதை தி எலிஃபண்ட் விஸ்பரர்ஸ் எனும் இந்திய ஆவணப்படம் பெற்றுள்ளது. Wish you a very happy new year to all. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Subscribe and like the videos. Thank you.